ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான எறா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கடாயை சூடு பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துப்போம். சோம்பு நல்லா பொரியட்டுங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாங்க. தக்காளி பழம் நல்லா சுருங்கி வதங்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மெத்தடில் எறா தொக்கு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம எறாவை சேர்த்துக்கலாம். எறாவை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கோங்க. இப்போ எறாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எறாவை சேர்த்து வதக்கும் போது எறாலாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா சுருங்கிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலாவை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துக்கிறேங்க, தனி மிளகாய்த்தூள். அடுத்தது கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி இறாலாம் கொஞ்சம் வேகணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க. இப்போ இந்த தண்ணியில் நல்லா சுண்டி வரணும். இந்த எறா தொக்கு செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷமே போதுங்க, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ தண்ணியில் நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, எறா தொக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு.